அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் ஆடி மாதம் முதல் தேதி பிறக்கின்றது. இந்த ஆடி மாதத்தில் நமக்கு பிடித்த அம்பாளை வழிபட்டு நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் முற்றிலும் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான வழிபாடு தாங்க இந்த பூட்டு வழிபாடு. இதை கடந்த 2 ஆண்டுகளாக ஆடி மாதத்தில் நான் உங்களுக்கு பகிர்ந்துட்டு தான் இருக்கிறேன். ஆனால் ஆடி மாதம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த பதிவை பகிர்ந்துருக்கிறேன். ஆனால் இந்த முறை தான், இந்த வருடம் தான் நான் முன்பே பகிர்ந்துருக்கிறேன். ஸோ நீங்கள் பெண்கள் இதை உங்களுடைய மாதவிடாய் கணக்குப்படி இதை நீங்கள் தாராளமாக கணக்கிட்டு இந்த வழிபாடை நீங்கள் இந்த ஆடி மாதம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்குங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு பரிகாரம் இது. ஏற்கனவே இதை 2 ஆண்டுகள் பகிர்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த முறையில் நிறைய பேர் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நல்லது நடந்திருக்குதுங்க, இது ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் டீட்டெயில்டாக உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த பூட்டு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு வழிபாடு, ரொம்ப காலமாகவே இருந்துகிட்ருக்குது. நம்ம கல்ச்சரில் மட்டும் கிடையாது, வெளிநாட்டிலையும் இதை நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் வேறு வேறு பேரில் இதை செய்வாங்க. இதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் என்ன வழிமுறை நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் பார்த்துடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதில் ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இதா மாதிரி ஏதாவது கோவிலில் பூட்டு வழிபாடு செய்கிறாங்க, எனக்கும் அதை மாதிரி ஒரு தீராத பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் இந்த ஆடி மாதத்தில் இந்த வழிபாடை தவறாமல் செய்யுங்க. ஏன்னா சில பிரச்சனைகளை நம்ம வெளியில் சொல்ல முடியாமல் நம்ம கஷ்டப்படுவோம். அதா மாதிரி பிரச்சனைகளை நம்ம அம்மன் கிட்ட சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த அம்பாள் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுப்பாள் அப்படின்னு நம்பப்படுது. வருடம்தோறுமே இங்கே நிறைய பேர் இதை மாதிரி பூட்டு வழிபாடு செய்கிறாங்க. இருந்தாலும் ஆடி மாசத்துல நிறைய பேர், அதுவும் பெண்கள் நிறைய பேர் இதை மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு அந்த கோவில் ஐயர் சொன்னார். இந்த அம்பாள் தான் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்பாள். இந்த அம்பாளை வேண்டிக்கிட்டு பணம் மாலையாகவும் போடுறாங்க, பணத்தை அம்பாளோட கால்லையும் போட்டுட்டு போகிறாங்க. அதை மாதிரி தோரணம் மாதிரி பணத்தையும் கட்டி தொங்க விடுறாங்க. இந்த கம்பியில் நீங்கள் விதவிதமான பூட்டுகளை பார்க்கலாம், வேற வேற சைஸில் நீங்கள் பார்க்கலாம். இதை அவங்க போட்டுட்டு போகிறாங்க. 6 மாதமோ 1 வருஷமோ அவங்களுடைய பிரச்சனை தீர்ந்ததுக்கப்புறம் அவங்க இந்த கோவிலுக்கு வராங்க. சாவியை கோவில் ஐயர்கிட்டயே அவங்க கொடுத்துட்டு போகிறாங்க. கோவில் ஐயர் திரும்ப சாவியை கொடுப்பாராம். அவங்க அந்த பூட்டை திறந்துட்டு போகிற வழியில் அந்த பூட்டை ஏதாவது மரத்துக்கு கீழே போட்டுட்டு போயிடுவாங்களாம். அது பிரச்சனை தீர்ந்துச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி மக்கள் வந்து அதை மாதிரி செய்யறாங்க அப்படின்னு அந்த பூசாரி சொன்னார். ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு மாதிரியான வழிபாடுகள் இருக்குங்க. இப்போ இந்த கோவிலில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதற்கு வந்து நேரடியாக நம்ம ஒரு நாள் இந்த கோவிலுக்கு போகிறோன்னா நம்ம போகும்போதே ஒரு பூட்டு வாங்கிட்டு போயிடணுமா. பூட்டு வாங்கிட்டு போயிட்டு நம்ம வந்து அதை வந்து கோவிலுக்கு போயிட்டு அதை ஓப்பன் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய கிரில்லையோ அல்லது சாமி முன்பு இருக்கக்கூடிய கம்பிகள்லையோ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பூட்டிட்டு சாவியை வந்து நம்ம ஐயர்கிட்ட கொடுத்துடணும். உங்கள் பிரச்சனை எப்போ முடியுதோ, ஒரு 6 மாதமோ அல்லது ஒரு வருஷமோ எப்போ ஆகுதோ, திரும்ப நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து உங்களுடைய பிரச்சனை வந்து சரியாயிடுச்சு, எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிடுச்சு, நான் வேண்டிக்கிட்டது நடந்துடுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு அபிஷேக பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து அம்பாளை அபிஷேகம் செஞ்சுட்டு வீட்டிலேருந்து வரும்போதே நேவியதியமும் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பூஜை பண்ணிட்டு போகலாம். நிறைய பேர் புடவை சாத்துறாங்க, வளையல் வாங்கிட்டு வந்து வளையல் மாலை வந்து சாத்துறாங்க, அபிஷேக பொருட்களையும் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப விமர்சையாக அபிஷேகம் பண்ணுறாங்க. அப்புறம் போகும்போது ஐயர் வந்து ஏதாவது ஒரு பூட்டை ஓப்பன் பண்ணி தராராம். அவங்க பூட்டின பூட்டே கிடையாது, ஏதாவது ஒரு பூட்டை ஓப்பன் பண்ணி தருவாராம். அதை போகிற வழியில் நம்ம தூக்கி போட்டுட்டு மரத்துலேயோ அல்லது ஏதாவது தண்ணீர் நீர்நிலைகள் இருந்துச்சுன்னா அதில் தூக்கி போட்டுட்டு போகணும் அப்படிங்கிறது இங்கே சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் என்ன நடைமுறை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. எல்லாராலையும் இதே கோவிலுக்கு வர முடியாது. ஏன்னா எல்லாரும் வேறு வேறு ஊரில் இருப்பாங்க, வேறு வேறு மாநிலத்தில் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கும் இந்த பூட்டு வழிபாடு செய்யணும்னு ஆசை இருக்குதுன்னா அதற்கும் ஒரு வழி இருக்குது. அதற்கு நீங்கள் வாங்க வேண்டியது ஒரு பூட்டு சாவி கடையில் வந்து புத்தம் புதிதாக வாங்கிடுங்க. புத்தம் புதிதாக வாங்கிட்டு அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கவோ, அது வேலை செய்யுதா, கரெக்டாக திறக்குதா மூடுதா அப்படிங்கிறத பார்க்கவோ கூடாது. இது வந்து எத்தனை நாள் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 நாட்கள் வழிபாடு. இந்த 6 நாட்களும் அந்த பெண்ணானவள் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். பெண்கள் தான் இது பெரும்பாலும் நிறைய பேர் செய்கிறாங்க, ஆண்களும் செய்யலாம். ஆனால் பெண்கள் தான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது 6 நாள் நீங்கள் அசைவம் சமைக்கக்கூடாது. முடிந்தவரை 6 நாட்கள் தலை குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. இல்லை உடல் நலம் சரியில்லை அப்படிங்கிறவங்க வெறும் மஞ்சள் தண்ணீரை தலையில் தெளிச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த வழிபாடை செய்யணுங்க. இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா எந்த நாளில் வேணாலும் ஆரம்பிக்கலாம். வளர்பிறை தேய்பிறை அப்படிலாம் கணக்கு கிடையாது. நீங்கள் ஆடி மாதம் முடிவதற்குள்ளே இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். ஸோ ஒரு பூட்டு சாவியை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பாக்ஸோடு வாங்கிட்டு வந்துருங்க. ரொம்ப பெருசும் வேணாம், ரொம்ப சின்னது இந்த ஷூட் கேஸ்லாம் பூட்டுவாங்கல்ல, ரொம்ப குட்டியாக இருக்கும், அதுவும் வேண்டாம். மீடியம் சைஸு இதை மாதிரி இரும்பு தான் வாங்கணும், பித்தளையிலலாம் பூட்டு வாங்க வேண்டாம். இதை மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதை வந்து பாக்ஸோடு இருக்கணும். இதை மாதிரி திறந்துலாம் வச்சுருக்கக்கூடாது. நான் டெமோக்காக இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை மாதிரி கவர் இருக்கும், அந்த கவர்லேயே இதை போட்டு இதில் வந்து வச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு இதற்கு மேலே மட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க.
5 நாட்கள் இதற்கு நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது வழிபாடுனா என்னன்னா, நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து தீப தூப ஆராதனை இதற்கு நீங்கள் காமிக்கணும். அதுதான் வந்து வழிபாடு அப்படின்றது. 6வது நாள் என்ன செய்யணும்? 5 நாள் உங்கள் வீட்டில் இதை வச்சுருக்கிறீங்க. 6வது நாள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு அருகில் இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச கோவில் ஏதாவது இருக்கலாம், அங்கே கோவில் ஐயர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த கோவிலுக்கு எடுத்துக்கிட்டு போயிட்டு அந்த ஐயர்கிட்ட இந்த குருக்கள் கிட்ட இந்த பூட்டை கொடுத்து அவங்கள திறக்க சொல்லலாம். அப்படி திறந்த பூட்டை நீங்கள் திரும்ப வாங்கிட்டு கோவிலிருந்து வரும்போது நீங்கள் வந்து அதை எங்கேயாவது வர வழியிலே அதை போட்டுடலாம். அதை எக்காரணத்தை கொண்டு உங்கள் வீட்டுக்கு திரும்பி எடுத்துக்கிட்டு வரக்கூடாது. இப்போ திறக்கிறாங்க இல்லையா அந்த குருக்கள், அவங்களுக்கு நீங்கள் 101 ரூபாய் தட்சணை வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வரணும். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது குருக்கள் சில கோயிலில் வந்து குருக்கள் செய்வாங்க, சில கோவிலில் இல்லைங்க நாங்கள் இதெல்லாம் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த கோவிலுக்கு வெளியில் ஏதாவது கடைகள் இருக்குது, பூக்கடை இருக்குது, இல்லை வேற ஏதாவது புத்தக கடை இருக்குது அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க கிட்ட இந்த பூட்டை திறக்க சொல்லிட்டு அவங்க கிட்ட 101 ரூபாய் தட்சணை வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடு திரும்புவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதை மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள், நிறைவேறாத பிரச்சனைகள், அந்த பிரச்சனைக்கு எனக்கு தீர்வே கிடைக்கல, பல ஆண்டுகளாக என் மனசை போட்டு வருத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது, இது தீர்ந்துச்சுன்னா நான் ரொம்ப நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு இருக்கிறீங்கல்ல, அதான் மாதிரியான பிரச்சனைகளுக்கு நீங்கள் இந்த பூட்டு பரிகாரம் மூலம் நிச்சயமாக தீர்வு காணலாம். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் அம்மன் கோவிலில் இதை செய்வது தாங்க நல்லது. இப்போ முருகர், விநாயகர் கோவில், பெருமாள் கோவிலில் செய்வதை விட மாரியம்மன் இல்லை வராகி அம்மன், எந்த அம்மன் கோவில், பெண் தெய்வங்களோட கோவிலில் இதை செய்வது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த ஆடி மாதத்தில். மற்ற கோவில்கள்லையும் செய்கிறாங்க. இப்போ நான் சமீபத்தில் சிறுவாபுரி போயிருந்தேன், அங்கேயும் இதை மாதிரி பூட்டு வந்து தொங்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். பட் ஆனால் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் அம்பிகையை வேண்டிக்கிட்டு இந்த வழிபாடை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக கைமேல் பலன் என்பது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஒரே ஒரு பூட்டு சாவி தான் வேண்டும். அந்த குறிப்பிட்ட 6 நாட்களும் வீட்டில் அசைவம் சாப்பிடக்கூடாது, தாம்பத்தியம் கூடாது, பெண்கள் வந்து தலைக்கு ஊற்றி கொள்வது அப்படிங்கிறது நல்லது. இல்லை உடம்பு முடியலன்னா நீங்கள் அதை மாதிரி பண்ணிக்கலாங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு பூட்டும் 101 ரூபாய் பணமும் மட்டும் உங்களுக்கு போதும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மொத்தம் 6 நாள் வழிபாடு, 5 நாள் வீட்டில் இருக்கணும், 6வது நாள் போய் கோவிலில் திறந்துட்டு அதை வர வழியிலே நீங்கள் தூக்கி போட்டுட்டு வந்துடணும். உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடுச்சு அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய குறிப்புகள் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்காக நான் தந்துக்கிட்டே இருப்பேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.